Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து 11வது நாள் மாநில அரசு பத்தின தகவல் தான் இன்னைக்கு நம்ம டெஸ்ட்டில் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு PDF நான் சென்ட் பண்ணிட்டேன்ப்பா. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே நான் சென்ட் பண்ணிட்டேன். ஆனால் இந்த PDF பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த PDF பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஒரு புது விதமாக 40 கேள்விகள் ப்ளஸ் 5 கேள்வி ப்ளஸ் 35 கொஸ்டின், 3 ஆசிரியர்கள் சேர்ந்து இந்த கேள்வி எடுத்திருக்கிறாங்க. சொல்லப்போனால் ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி, ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு 40 கேள்வி முதலில் வரும். ஒரு 40 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் மட்டும்தான் இருக்கும். சார் நீங்கள் எப்பயுமே கொஸ்டின் மட்டும் தானே சார் கொடுப்பீங்க, அடுத்து தானே ஆன்சர் வந்து வீடியோவில் பாருங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பீங்க. ஆன்சர் வீடியோ Karpathuias YouTube சேனலில் 7 மணிக்கு 7 to 8க்குள்ள லைவ் ஆகும், இல்லைன்னா ரெக்கார்டிங் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ரைட். ஆனால் இந்த தடவை என்னன்னு கேட்டால் நாங்களே இந்த 40 கொஸ்டினுக்கு ஆன்சர் எடுக்கவே இல்லை. கொஸ்டின் மட்டும் எடுங்கன்னு சொல்லிட்டேன். ஒரு ஆசிரியர்கிட்ட கொஸ்டின் மட்டும் எடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியாச்சு. இன்னொரு ஆசிரியர்கிட்ட ஒரு 5 கேள்விகள் ரொம்ப, அதாவது யோசிக்கிற மாதிரி எடுங்க, ஒரு 5 கொஸ்டின் யோசிக்கிற மாதிரி எடுங்க, ஓகேங்களா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா வந்து தமிழ்ல மொத்தம் வந்து இந்த 40 கேள்வி இருக்கும், ஓகேங்களா? இங்கிலீஷ்லயும் அதே தான் 40 கொஸ்டின்ஸ் வந்து we took just one liner மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். புக்கில் இருக்கக்கூடியதை அப்படியே எடுக்கணும், ஓகேங்களா? அவ்வளவுதான். அடுத்தது கான்செப்ட் பேஸ்டு கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 கேள்வி ஒரு ஆசிரியர் மட்டும் எடுத்திருக்கிறாரு, ஓகேங்களா? ஸோ அப்போ கேள்வின்னு கொடுத்து இருக்கும், அது கொஞ்சம் நீளம், கேள்வியே கொஞ்சம் நீளமா இருக்கும். அப்புறம் 4 ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீள நீளமான ஆப்ஷன்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லியே கொடுத்துருந்தோம். கான்செப்ட் பேஸ்ட் அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன். அதுக்கடுத்து பதில் இருக்கும், விடை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டிருக்கும். அதன் பிறகு அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கப்பட்டிருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். கேள்வி கொஞ்சம் பெரிய கேள்வி, ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட் நல்ல ஒரு கான்செப்ட் பேஸ்ட் ஆப்ஷன்ஸா இருக்கணும். விடைகள் வந்து விடை வந்து கொடுத்துருக்கணும், அதற்கு விளக்கமும் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கேள்விகள் எடுக்கப்பட்டிருக்கு, ஓகேங்களா? ஸோ மொத்தம் இப்போ 45 கொஸ்டின் ஆயிடுச்சா? இப்போ அடுத்தது பாருங்க, இங்க அகைன் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் ஃப்ரம் ஈச் டாபிக். இது என்ன சார் ஈச் டாபிக் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, இப்ப நீங்க tnpsc நீங்க வந்து அதாவது நம்ம ஸ்கூல் புக் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய ஸ்கூல் புக் நீங்க எடுக்கிறீங்க. இப்ப நான் வந்து 10ஆம் வகுப்புல இந்த இதை எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ அதாவது மாநில அரசுன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த மாநில அரசாங்கம்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நிர்வாகத்துறைன்னு இருக்கா 3.1. அதுக்கு அடுத்து பாருங்க ஆணை ஆளுநர் நியமனம் வந்து இருக்கும், அதிகாரங்கள் வந்து இருக்கும். இப்படி 3.1 கீழே இவ்வளவு இருக்கா.
ஓகேயா? ஸோ அதுக்கு அடுத்து 3.2 வந்து முதலமைச்சர், அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா மாநில சட்டமன்றம். இப்படி ஒவ்வொரு டாபிக்கா இருக்கு பாத்தீங்களா? இப்படி ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் குறிப்பிட்ட கொஸ்டின்ஸ் ஒரு 5-6 கொஸ்டின்ஸ் எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் 6வது பாகத்தில், ஓகேங்களா, பகுதியில் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ மாநில அரசை பத்தி பேசக்கூடியதுதான். பார்ட் 5ல வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், பார்ட் 6ல வந்து ஸ்டேட் கவர்மெண்ட். ஓகே, இங்க இருந்து ஆரம்பிச்சிடும். இதுக்கு நாங்க ஆன்சரும் எடுத்திருக்கிறோம். பட் ஆனா வந்து உங்களுக்கு கேள்வி மட்டும்தான் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு கொஸ்டின் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். மொதல் ஒரு 10 இதுல கேள்வி கேள்வின்னு வரும். அடுத்ததுல இருந்து பாத்துங்க கேகேன்னு மட்டும் போட்டிருப்பேன். கேகேனா கேள்வின்னு அர்த்தம். ஓகேங்களா? பாப்பானா பதில், இல்லைன்னா விவினா விடைன்னு வரும். ஓகேங்களா? இப்படி ஒரு 35 கொஸ்டின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே இருக்கும் பாருங்க. ஓகே, ஸோ கான்செப்ட் பேஸ்ட். அதுக்கு அடுத்து 35 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரிவா வர்ற மாதிரி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 35 கொஸ்டின்ஸ் ஒவ்வொரு டாபிக்ல இருந்து எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்படிதான் சட்டம் 3.4 அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியா அந்த நீதித்துறைன்னு வரும். 3.4 தான், 3.5 மாநில நீதித்துறை. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 5 டாபிக்ல இருந்தும் ஒவ்வொன்றுன்னு சொல்லிட்டு ஒரு 35 கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம்ப்பா. ஓகே, ஸோ இப்போ என்னன்னு கேட்டா இதை தாண்டி கொஸ்டின்ஸ் tnpsc எடுக்க முடியுமா? இதை தாண்டி tnpsc question எடுக்க முடியாது. ஏன்னா அவங்களே அப்படிதான் எடுப்பாங்க. நீதித்துறை, மாநில நீதித்துறை, ஹைகோர்ட் பத்தின கொஸ்டின், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் பத்தின கொஸ்டின், இப்படிதான் எடுப்பாங்க. ஓகே, ஸோ அப்போ இப்படி எடுக்கும் போது உங்களுக்கே தெரிஞ்சிரும். ஓகே, இதை தாண்டி கேள்வி வராதுன்னு சொல்லிட்டு. அதனாலதான் அகைன் அகைன் நாங்க என்ன கொடுக்குறோம், மேல எடுத்த உடனே இதை தாண்டி கேள்வி வராது, மாநில அரசு என்ற தலைப்பில் இங்க ஹைலைட் பண்ணிருக்கேன் பாத்தீங்களா, இருந்து இதை தாண்டி கேள்விகள் வரவே வராது, புதிதாக படிப்பவர்களை மனதில் வைத்துக் கொண்டுதான் எடுக்கப்பட்டது. ஏன் இதை வந்து ஃப்ரெஷரையும் சேர்த்து படிங்கன்னு சொல்றேன்னா, இங்க கொஸ்டின்ஸ் பாருங்களேன், ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல இருந்து 40 கொஸ்டின் வரைக்கும் ஒரே ஒரு லைன்லயே இருக்கா? இப்ப ஒரு லைன்லயே இருக்கும்போது இதுக்கான விடைகளை நீங்க வந்து 7 மணிக்கு டெய்லி 7 மணிக்கு லைவ் இருக்கும், இல்லைன்னா வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிருவோம்னு சொன்னேன். இந்த ரெக்கார்டிங் பண்ண இந்த 40 கொஸ்டினுக்கான ஆன்சரை நான் வந்து வீடியோல விளக்கம் கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ அப்ப அந்த வீடியோ மட்டும் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருமா? 40 டாபிக் 40 கொஸ்டின் இருக்கா? அப்ப 40 இந்த மாநில அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாத்தீங்களா 10th புக்ல, இந்த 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 டாபிக்ல இருந்து மட்டும் ஒரு 40 கொஸ்டின்ஸை விளக்கத்தோட நீங்க ஒரு மணி நேரத்துக்குள்ள பார்க்க போறீங்க. ஓகே, அடுத்தது நீங்களே வந்து ஒரு 5 கொஸ்டின்ஸை விளக்கத்தோட அங்க விடை இருக்கும். இதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன், இதை பத்தி நான் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன், நேரடியா இதுக்கு போயிருவேன். ஓகேங்களா? ஸோ இங்க இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப 40 கொஸ்டின் நான் சொன்னேன்ல, அதை வச்சு இன்ஸ்டன்ட் டெஸ்ட், உடனுக்குடன் டெஸ்ட், 40 கொஸ்டினை சொல்லி கொடுப்பேன், 40 கொஸ்டின் நீங்க டெஸ்ட். அப்ப எனக்கு இப்போ ஒரு டவுட் வருது, இந்த வீடியோவுக்கு நான் என்ன தலைப்பு கொடுக்கன்னு சொல்லிட்டு.
ஓகே, tnpsc இதை தாண்டி கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு டைட்டில் கொடுக்கவா, இல்ல உடனுக்குடன் டெஸ்ட்னு டைட்டில் கொடுக்கவா? நான் இப்போதைக்கு ஒரு டைட்டிலை வச்சு நான் வைக்கிறேன். நீங்களே ஒரு டைட்டிலை கீழே கமெண்ட் பண்ணுங்க. சார் இந்த வீடியோக்கு இந்த டைட்டில் கொடுத்தீங்கன்னா நல்லா ரீச் ஆயிருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் நீங்க கொடுங்க. மக்களாகிய மாணவர்களாகிய நீங்க தான் எனக்கு டைட்டில் கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப வருஷமா நம்ம இருக்கோமா, ரீச் பண்ண வைக்கிறதுக்கு உங்களை விட்டா வேற யாருமே நல்லவர்கள் இல்லை. ஸோ அப்ப நீங்க ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் இந்த வீடியோவுக்கு சிறந்த டைட்டில் கொடுங்க எங்களுக்கு. ஓகேங்களா? ஏன்னா நாங்களுக்கு வந்து டைட்டில் எல்லாம் எங்களுக்கு கேட்சி டைட்டில் கேட்சி தம்ப்நெயில் எல்லாம் எங்களுக்கு கொடுக்க தெரியல, நீங்களே கொடுங்கப்பா. ஓகேயா? ஸோ இப்போ இவ்வளவு நாங்க பண்றோம்ல, நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் Karpathuias சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அங்க ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணீங்கன்னா நாங்க கொடுக்குற எல்லா வீடியோ உங்களால பார்க்க முடியும். பாலிட்டி சம்பந்தமான இப்பவே உடனடியா பாலிட்டி சம்பந்தமா எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இங்க வந்து பாலிட்டி பிளேலிஸ்ட்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இதுல 195 வீடியோ இருக்கு. இது எல்லாமே முழுக்க முழுக்க லக்ஷ்மிகாந்த் புக்கை தமிழ்லயே கொடுத்துருக்கோம்ப்பா, நீங்க பார்க்கலாம். 2018ஆம் ஆண்டு முதல் இந்த வகுப்புகள் 17ல இருந்தே செயல்பட்டு வருது. சொல்லப்போனா Karpathuias வந்து 2017ல ஸ்டார்ட் பண்ணோம் மே மாசம். அப்ப இருந்தே நாங்க வந்து பாலிட்டி வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். ஸோ லக்ஷ்மிகாந்த் புக் பேஸ் பண்ணி ஸோ நீங்க ஃபுல்லா பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு பாலிட்டியில இதை தாண்டி கேள்வியே வராது. TNPSC group 1, group 2, group 2A, group 4, TNPSC group 8, tnpsc நடத்துகிற எல்லா எக்ஸாம், யூபிஎஸ்சியில் நடத்துகிற எல்லா exam, SSC, railway, TET, TRB, எல்லா போலீஸ் எல்லாத்துலேயுமே ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ வரைக்கும் எல்லாமே சேர்த்து நாங்கள் கொடுத்துருக்கோம். யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி இந்த பிளேலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ 100 நாள் 100 டேஸ் பிளேலிஸ்ட்டும் இருக்கு. அதுக்குள்ள போய் பழைய வீடியோஸ், பழைய PDF எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். பிடிஎஃப்க்கு நீங்க எங்களுடைய டெலிகிராமுக்கு வாங்க, வீடியோ ஆன்சருக்கு எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு வாங்க. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா 7 to 8 மணிக்குள்ள ரெக்கார்டிங் இல்லைன்னா லைவ் உங்களுக்கு வந்துடும். இது வரைக்கும் 10 நாள் தொடர்ந்து இது பண்ணியிருக்கோம். ஒரு நாள் கூட தப்புனது இல்லை. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 90 நாட்கள் சிறப்பாக செய்து முடிப்போம். 100 நாள் தொடர்ந்து பார்க்க வாங்க. Thank you so much. Title கொடுக்க மறந்துடாதீங்க. ஜெய்ஹிந்த்.